இருந்த பெரும் தமிழனுக்கே, தமிழனுக்கே. நீராரும் கடலுடுத்த நிலமளந்து.
என் அன்பிற்குரிய தோழர்களே, தமிழ்நாட்டில் இன்றைக்கு காசு கொடுக்காமல் பணம் கொடுக்காமல் ஒருவரை பார்க்க மக்கள் வருகிறார் என்று சொன்னால் அது நம்முடைய தளபதி மட்டும்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சமயத்தில், ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலையும் தேர்தல் அறிக்கை என்ற பெயரில் ஆளுகின்ற திமுகவாக இருந்தாலும் சரி, அல்ல ஆண்ட அதிமுகவாக இருந்தாலும் சரி, தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்கிறது தெரியுமா? பிச்சை தான் இருக்கிறது. கொச்சையாக பேசுகிறேன் என்பதற்காக மன்னிக்க வேண்டும். பிச்சை போடுகிறார்கள். நான் உனக்கு இலவசமாக கொடுப்பேன். யாருக்கு வேண்டும் உன்னுடைய இலவசம்? ஓசி. அதை கொடுத்துவிட்டு பொன்முடி என்கின்ற அமைச்சர் சொன்னாரே, ரொம்ப கேவலமான துணியில ஓசி அப்படின்றாரு. இவர் யார் நமக்கு ஓசி கொடுப்பதற்கு? இது யாருடைய நாடு? இது யாருடைய வளம்? இது யாருடைய மண்? இது யாருடைய மக்கள்? இது யாருடைய அதிகாரம்? நீ யார் எனக்கு பிச்சை போடுவதற்கு? நீ யார் எனக்கு இலவசம் கொடுப்பதற்கு? நீ யார் எனக்கு ஓசி என்று சொல்வதற்கு? இது எங்களுடைய நாடு. கட்சியினுடைய கொள்கை என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற வள்ளுவரனுடைய குறளை அடிப்படையாக கொண்டு இந்த நாட்டில் பிளவுவாத சக்திகள் இருக்கிறது. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், பிறந்த இடத்தின் பெயரால், பாலினத்தின் பெயரால், ஆண் பெண் திருநங்கை, ஊனமுற்றவன், படித்தவன் படிக்காதவன், அரசு வேலை பார்ப்பவன், தனியார் வேலை பார்ப்பவன், பணக்காரன் ஏழை என்று எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் பொதுவான ஒரு அரசியல் உருவாக்க வேண்டும். அனைவரும் சமம். இந்த கோட்பாட்டோடு இந்த அரசியல் கட்சியை எங்களுடைய தளபதி அவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். தோழர்களே, நமக்கு முன்னே இருக்கக்கூடிய அரசியல் எதிரி யார்? நம்மளுடைய கொள்கை எதிரி யார்? எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்லி நாம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். ஆளும் திமுக நமக்கு அரசியல் எதிரி, ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய பாஜக நம்முடைய கொள்கை எதிரி என்று எதிரி யார் என்று தெரிந்து கொண்டு நாம் அரசியல் செய்கிறோம். 2021 அன்றைக்கு முதலமைச்சர் பெருமதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக எடப்பாடியார் ஒரு தலைமையா என்று கேட்கின்ற பொழுது மக்கள் இபிஎஸ்ஆ ஸ்டாலினான்னு பார்க்கும்போது ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டாங்க. கூட்டணி கட்சியுடைய பலத்தால ஜெயிச்சார். ஆனா இன்னைக்கு களத்துல ஒரு சாய்ஸ் இருக்கு.
இன்றைக்கு 2026 தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று கேட்டால் முதல் டிக் எங்க விழுது? தளபதி. எந்த கட்சி வருது? தமிழக வெற்றி கழகம். இப்ப சாய்ஸ் இருக்கு. அன்னைக்கு சாய்ஸ் இல்ல, அது ஃபில் இன் the blanks மாதிரி வேற வழியே இல்லை, நிரப்பிட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஏ பி சி டின்னு சாய்ஸ் இருக்கு. முதல் சாய்ஸ் எங்க தளபதி என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஜெயிக்க பிறந்தவர்கள். இந்த கட்சி 2026 நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் பெரும்பான்மை பலத்தோடு கூட்டணி வேணும்னா வந்து தளபதியை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வர்களுக்கு நீங்கள் எங்களோடு கூட்டணிக்கு வந்தால் அது யாரா இருந்தாலும் சரி, திமுக மட்டும் தான் கூட்டணியில் சேர்த்துக்க மாட்டோம், பாஜக மட்டும் தான் நாங்கள் கூட்டணியில் சேர்க்க மாட்டோம். அவங்களும் வந்தா வருவாங்க, ஐயா ஆட்சியில் எங்களுக்கு பங்கு கொடுங்க, நாங்கள் ஒன்று ஜெயிச்சு நிற்கிறோம் அல்லது தோத்து போய் உட்காந்துருக்கோம், தோத்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு 2 அமைச்சர் பதவி கொடுப்பீங்களான்னு சொல்லி திமுக கூட நம்முடைய தளபதியுடைய வீட்டினுடைய கதவை தட்டலாம். ஆனால் திமுக நாம் கூட்டணியில் சேர்க்க மாட்டோம், பாஜகவை கூட்டணியில் சேர்க்க மாட்டோம். அப்போ அதிமுக எங்கள் தளபதியை நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டால் அது தளபதி கன்சிடர் பண்ணுவார். அது 2026 ஜனவரி. மகாராஷ்டிரத்தில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. யாரோட கூட்டணி? யார் கூட்டணி தெரியுமா? மராட்டிய மண் மராட்டியர்களுக்கு என்று சொன்ன சிவசேனாவுடைய கட்சியை உடைத்து ஏக்நாத் சிண்டேவை வந்து அங்கே கூட்டணி சேர்த்துக் கொண்டு ஒரு கூட்டணி. இன்னொன்னு யார் தெரியுமா? தேசியவாத காங்கிரஸ் சொன்ன சரத்பவாரனுடைய கட்சியை உடைத்து அஜித் பவாரை வந்து சேர்த்துக்கிட்டு அங்க ஒரு கூட்டணி நடந்திருக்கு, அங்க பிஜேபி சேர்ந்திருக்கு. சரி சார், இதுக்கு என்ன இப்போ? அன்பிற்குரிய தோழர்களே, அதே விஷயத்தை இங்க பொருத்தி பார்க்கணும். எங்க அண்ணன் அண்ணாமலை வேற வந்துட்டார். நல்லா களத்தை புரிஞ்சுக்கணும். விளையாட்டு கிடையாது, அரசியல் என்பது வேடிக்கை கிடையாது. சும்மா ஃபார்வர்டு மெசேஜ் அப்படியே வந்து எல்லா குரூப்புக்கும் அனுப்புறது கிடையாது. தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நான் வந்து ஃபோர்காஸ்ட் பண்றேன். அதிமுகவை இரண்டாக உடைப்பார்கள், அதிமுக இரண்டாக உடைப்பார்கள். திமுகவில் இருந்து அதிருப்தி எம்எல்ஏக்கள் வெளியேறுவார்கள். எங்க அண்ணன் சீமான் அவர்களும் பாஜகவும் கூட்டணி அமைக்கும். இதான் நடக்க போகுது, இல்லைன்னு மட்டும் பாருங்க. 2026 தளபதியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்கின்ற நாற்காலியில் அமரும் வரை நாம் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று கூறி வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வெற்றி.